இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா
பார்த்தா வச்சிட்டு பட்டாசே.
சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கம்
ராஜா வெள்ளாட நம்மோட ஹே ஹே.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே.
ஒரு நல்ல சாங்கு ஒரு நல்ல டான்ஸ் வந்துடக்கூடாது, உடனே அதை ரீல்ஸாக பண்ணி இந்த இன்ஸ்டா பைத்தியங்கள் இருக்குது தெரியுமா, அது reels பண்ணுற பேரில் அந்த சாங்கே கெடுத்து வைக்கானுங்கப்பா. இந்த சாங் சொல்லணும்னா உண்மையாகவே நல்லாவே இருக்கும்.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தூங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, பகிர்ந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன், செல்லுங்கள் தோழர்களே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்குடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கு.
ஆட்டு கறியில அதுக்கு பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
சில சாங்ஸில் DOUBLE MEANING இருக்கும், ஆனால் என்ன நம்மளுக்கு புரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சாங்கில் ஓப்பனாகவே DOUBLE MEANING இருக்குது, எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்குது. அதையும் எப்படி தான் reels எடுத்து எடிட் பண்ணி போடுறாங்களோ தெரில.
என்னடா ஏ
அவ்வளவுதான் காட்ட முடியும்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி போயிடலாம்.
உண்மையாகவே அருரா கொடுத்து வச்சவ தான். பாட தெரியாது, ஆட தெரியாது, அவ பாட்டில் வருவா, வந்து reels போடுவா, அவ்வளோ நான் சம்பாதிச்சுட்டு போயிடுவா. எல்லாருக்கும் எழுச்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீழ்ச்சின்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக அது அருராக்கு நடக்கும்.
என்ன சொல்லுவ?
போச்சாரும் தெரியல, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா? நான் சொல்றத கேளு, உனக்கு மிருக தோஷம்.
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
போதும் மாமே, ஆடின ஆட்டெல்லாம் போதும் மாமே.
இந்த reels ஃபுல்லாகவே ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பில் இந்த ரீல்ஸை முடிச்சாச்சு. நீங்கள் வந்து நிறையா மூவ்ஸ் வரும்னு நினச்சி வந்திருப்பீங்க. பாவம் உங்கள் எல்லாரையும் படுக்க போட்டு மொட்டையை அடிச்சு விட்டாச்சு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு.
இந்தாங்க ரெண்டாயிரம் ரூபாய்.
எதுக்குங்க? நான் சொல்ல வாங்க மாட்டேன்.
கோபப்படாத ராமசாமி, நீயே கொடுத்துரு.
எதுக்குங்க இது?
இது வளர்ச்சி நிவாரண நிதி.
அழகாதனடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
இவங்க தான் வட மாநில அர்ரா போல. எதை வச்சு சொல்கிறேன்னா, அர்ரா மாதிரி பாடி இருக்குது, அர்ரா மாதிரி ஒன்றுமே பண்ணாமல் சும்மா வந்து நின்றுட்டு வியூஸ் வாங்கிட்டு போகுது. இருந்தாலும் கொஞ்சம் அர்ராவோட கொஞ்சம் பெட்டராகவே பார்க்குற மாதிரியே இருக்குது.
தம்பி, சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ணிட்டு கூடாது. மாயிரே போச்சு கச்சாது வைக்கான் வெட்டின்னு போயிட்டே இருப்பேன் நான்.
ஏங்க, நான் ஒரு கிரியேட்டருங்க.
அப்படியா?
இது அது
புயல் என்று நினைத்தேன் என்னை புயல் கட்டும் கயிறாய் வந்தாள், பொட்டில் என்னை உருட்டி வைத்தாள்.
அம்மா பண்ணாரி அம்மா தாயே.
நிறைய கிரியேட் நிறைய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவேன்.
என்ன கிரியேட் பண்ணுவேன் சொல்லுங்க?
என்னங்க அது இப்படி ஆயி போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்க.
ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஹீரோயின் இப்போ பாருங்க, சினிமாவில் சான்ஸ் இல்லாமல் எந்த ஒரு வேலை வெட்டி இல்லாமல் இந்த இன்ஸ்டா பைத்தியங்கள் மாதிரி reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கு. பாவம் தான் கிரண்.
கடைக்கு வந்திருக்க, எதுக்கு அவ்வளவு கேமரா மூடிட்டு வரலாம், சிப்ப போடுறா.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
பில்லா நயன்தாரா மாதிரி கெட்டா போட்டால் எல்லாரும் பில்லா நயன்தாரா ஆக முடியுமா? ஒரு சன் ஒரு மூன், அதே மாதிரி ஒரே ஒரு பில்லா நயன்தாரானா அது நயன்தாரா மட்டும்தான். நீலாம் பில்லா நயன்தாரா ஆக முடியுமா?
அவன்டா அவன்டா என்ன ஏடா ஆமாடா ஏ மாப்ள பேசாத மாப்ள.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்ற நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
ரீசெண்ட் டேஸில் ஒரு நல்ல சாங்கு ஒரு நல்ல டான்ஸ்னால் அது வந்து இந்த டான்ஸ் தான். அதை வந்து இவங்க பண்ணுறது வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, ஒரு ஆட்டானா பார்க்கலாம் மூவி மாதிரி. ஆனால் இன்னொரு வாட்டி பார்த்தா கண்டிப்பாக சைக்காது.
அன்பு அதிகமானி தான் அந்த ஒருமையில் பேசுகிறேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
பாம்பே பொண்ணு நக்குனா நக்குனா நக்குனா.
What do you mean? What do you What do you mean? What do you mean?
நான் பொண்ணு பாம்பே பொண்ணு நக்குனா நக்குனா நக்குனா.
பாம்பே பொண்ணு நக்குனா நக்குனா நக்குனா.
நான் பொம்மை பொண்ணு
நக்குனா நக்குனா நக்குனா.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
தம்பி, நமக்கு தான் பாட்டு வாயிலே நுழையல, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் பாடிக்கிட்டு? ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிலனா ஒன்றும் ட்ரை பண்ணணும், இல்லாட்டா வரலன்னா அப்படியே விட்டுணும். அதை விட்டு போட்டு திரும்ப திரும்ப வராத ஒன்றை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு தான். எனக்கு கூட சில வார்த்தை வாயிலே வராது, நான் அதை அப்படியே விட்டுட்டு வேறு டாபிக்குள்ளே போயிடுவேன்.
எனக்கு கூட சில வார்த்தை வாயிலே வராது, நான் அதை அப்படியே விட்டுட்டு வேற டாபிக்குள்ள போயிடுவேன். நான் கண்டிப்பா ஃபேஸை காமிப்பேன், ஆனா பேக்கை வச்சுக்கிட்டு இது யாருன்னு உங்களால கரெக்டா சொல்ல முடியுமா? கண்டிப்பா லெஜெண்டா இருந்தா கண்டிப்பா இது யாருன்னு சொல்லிடுவான். கிட்ஸா இருந்தா சொல்ல கொஞ்சம் கஷ்டம் தான்.
எல்லாம் அமரத்தோட கிடக்குது, இங்க இருந்து புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. சிவப்பு இது என்ன தூக்கி நிக்குது?
ரோஷ். பேஷன்.
இவா வந்து ஃபேமஸ் ஆனதை பேக்கை வச்சுக்கிட்டு தான். அர்ரா எப்படி பலூனை வச்சு ஃபேமஸ் ஆனாலோ, இவா வந்து பேக்கை வச்சு ஃபேமஸ் ஆனால் அர்ரா எப்படி பலூனை பிடிச்சிட்டு இருக்காளோ அதே மாதிரி இதுவும் பேக்கை பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே. பெரிய மயிர் மாதிரி ஃபேஷன் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் எவன் பார்க்க போகிறான்?
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரம்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என் மூஞ்சில என்ன கேன ஏதாவது எழுதியிருக்கா?
பக்கத்தில் இருக்கிற லேடியும் அந்த ஆளும் என்னமா நினச்சிருப்பாங்க, ஏதோ பைத்தியக்காரன் ஏதோ பண்ணிட்டு போகிறான், நம்ம கை தட்டுவோம், கை தட்டலன்னா ஏதோ நினைப்பான் அப்படின்னு நினச்சி தான் அவங்க கை தட்டுறாங்க. மற்றபடி இவர் ஆடுற பார்த்தா கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க.
இருக்காதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? நீங்கள் சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.